ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சிவராமன்லேருந்து தனா இங்கே தானே வந்திருப்பா, எந்த வீட்டுக்குள்ளே போயிருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்டு பக்கமும் வந்து தனா வந்திருக்காளாங்கிற மாதிரி ஒரு ஒரு பக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டேய் கதிரு, நம்ம நான் நேர்மையாக உள்ளே போய் விசாரிச்சோன்னு வச்சுக்கியேன், புவனேஸ்வரி வந்து எதுவுமே வந்து சொல்ல மாட்டா. அதனால் நீ பின்பக்கமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஏறி உள்ளே போய் சோதனை வந்து பண்ணிகிட்ரு, நான் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதவு வந்து தட்டுறாங்க. புவனேஸ்வரி யாரும்மா அது இந்த நேரத்தில் வந்து கதவு தட்டுறது அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து கதவு திறக்கிறாங்க. நான் வந்து புவனேஸ்வரி கிட்ட பேசணும், அதுக்காக தான் வந்திருக்கேன்னு மாயா வந்து சும்மா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கதிர் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்துட்டாங்க. ஒவ்வொரு ரூமாக வந்து தேடி தேடுன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. நான் புவனேஸ்வரி கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும், அதுக்காக தான் வந்தேன், இது ரொம்ப முக்கியமான விஷயம். உடனே ஊஞ்சலில் வந்து புவனேஸ்வரி உட்காந்துட்டு கால் மேல் கால் போட்டுட்டு அப்படியே வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. அண்ணா உள்ளே வர சொல்லுண்ணே, ஏதோ வந்து கெஞ்சறான்னு நினைக்கிறேன். என்ன ஏது ரெகுராமால் செஞ்சு முடிக்க முடியாத விஷயத்த நான் உனக்கு செஞ்சு தரேங்கிற மாதிரி கேட்டோன்னே, நான் அதுக்காகலாம் வரல, நீ எங்கள் குடும்பத்தை வந்து பழி வாங்குற, அது என்ன ஏதுன்னு யோசித்தேன், உனக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையை தான் வந்து ஜானகி அம்மா வந்து ஏற்றுக்கிட்டாங்க, அது சந்தர்ப்பம் சூழ்நிலையால் நடந்த விஷயம், அதுக்காக நீ எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிற, நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் வந்தேன், உன் பக்கமும் நியாயம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, நீ உன் வாழ்க்கையை வந்து தொலைச்சதுக்கு நாங்கள் எந்த விதத்துலையும் வந்து பொறுப்பாக முடியாதுங்கிற மாதிரி சூப்பராக அந்த இடத்துல வந்து பேசி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயா. கதிர் வந்து எல்லா பக்கமும் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. எங்கேயுமே இல்லையே தனா, அப்படி எங்கே தான் போனான் தெரியல அப்படின்னா கார்த்தி வந்து வேற எங்கேயோ தனாவை கூட்டிகிட்டு போயிருக்காங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சோன்னே புவனேஸ்வரிக்கு பின்பக்கமாக வந்து நிற்கிறாங்க. ரூம் வாசலில் வந்து என்ட்ரி வந்து மாதம் வந்து கொடுக்குறாங்க. இது பசுபதிக்கும் புவனேஸ்வரிக்கும் தெரியாது. ஏய் நீ இப்படி கெஞ்சிட்டா நான் உங்கள் குடும்பத்தை வந்து விட்டுருவேனா? மாயா நீ கூட என் மேலே வந்து கொஞ்சம் கரிசனையாக பேசுகிற, அதுக்குன்னு நான் பழி வாங்காமல் விட மாட்டேன். உங்கள் பெரியப்பாவையும் பெரியம்மாவையும் என் காலில் விழுந்து கதற வைப்பேன், அது கனவுல கூட நடக்காது. என்னடி ஓவராக பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி இந்த வீட்டில் இல்லைங்கிற மாதிரி சிக்னல் வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம கதிர் கதிரு வாடா இங்கே வா அப்படின்னு சொன்னோன்னே, இவன் என்னடா உரிமையாக வந்து எங்கள் வீட்டுக்குள்ளேருந்து வரான், நீ எப்படிடா வந்த, வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட பேர் வந்து இருக்கீங்க, நான் என்ன பண்ணுறது, உங்கள் வீட்டை வந்து சோதனை போடணும் பார்க்கணும்னு நினச்சோம், அதனால தான் மாயா வந்து இப்படி திட்டம் போட்டா, தனா எங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, தனா எங்கே இருக்காளா, எங்கேயுமே இல்லையே, நீ தான் தனாவை வந்து கோயிலேருந்து பண்ண வீட்டுக்கு வர வச்சு ட்ராமாலாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்த, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நிச்சயம் இதுக்கு பின்னாடி உன்னோட சதித்திட்டம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உண்மையிலே நீ இருந்தேன்னு வச்சுக்கேன் நான் உன்னை உண்டுலன்னு ஆக்கிடுவேன். நிச்சயம் வந்து கார்த்தி தான் வந்து தனாவை எங்கேயோ கூட்டிகிட்டு போயிருப்பான், அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு நாங்கள் உங்களை உண்டுலன்னு ஆக்கிடுவோங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மாதம் வந்து அந்த வீட்டை விட்டு வெளியே வராங்க. ஆனால் கார்த்தி சும்மாவே இருக்க மாட்டான், நானே ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான். தனாவை எப்போ அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நமக்கு தெரியாதா? ஏன்னா அவன் எப்போ பார்த்தாலும் அவசரப்பட்டுக்கிட்டே இருக்கான், என்னமா பண்ணுறது தெரியலையே, சரி என்ன ஏதுன்னு பார்க்க போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து பண்ண வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க புவனேஸ்வரியும் ஒரு பக்கம் பசுபதியும். அதே பண்ண வீட்டுக்கு தான் வந்து கதிரும் மாயாவும் வந்துக்கிட்டு இருக்காங்க.
கார்த்தி வந்து அப்படியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க தனா கிட்ட. தனா நீ என்னை புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து அசந்து தூங்கிடுறாங்க. என்னது நம்ம எதுவுமே பண்ணவே இல்லை, இவ மாட்டும் தூங்கிட்டா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து அவங்கள பெட்டில் வந்து தூங்க வைக்கலான்னு பார்க்குறாங்க. ஒரு பக்கம் சிவராமன் வந்து மாசா வந்து கதவை தட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நிச்சயம் வந்து இது கார்த்தியோட வீடு. தனா ஒரு பக்கம் இங்கே வந்துருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக வந்து கார்த்தி வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, நீங்கள் என்ன இங்கே பண்ணிகிட்டு இருக்கீங்க? இல்லைப்பா தனா இங்கே வந்தா அதனால தான் வந்து உன்னை பார்க்க வந்தாளான்னு கேட்டு போக வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே வரவே இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இவர் இங்கே வருவாருன்னு நினச்சி கூட பார்க்கலையே, இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் சம கடுப்பில் வந்திருக்காங்க சிவராமன். இவன் ஒரு வேளை பொய் சொன்னால் என்ன பண்ணுறது, வீடு ஃபுல்லாக வந்து சோதனை போட்டு பார்த்துருவோன்னு சொல்லிட்டு இங்கேயும் அங்கேயும் வந்து தேடுறாங்க. ஒவ்வொரு ரூம் பக்கமாக வந்து தேடிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து தனா இருக்கிற ரூம் வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்போனா தனா இங்கே வரலையா? இதைத்தானே நான் வந்து சொன்னேன், நான் மட்டும்தான் இங்கே தனியாக இருந்தேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இருந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ தான் போனாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிப்பா வீட்டில் வந்து இருப்பா, இங்கெல்லாம் தனியாக இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் மாட்டுக்கும் அங்கேருந்து வந்து கிளம்புறாங்க புல்லட்டில். ஒரு பக்கம் வந்து அப்பாடா தப்பிச்சாச்சுரா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப தனா கிட்டக்க வராங்க. திருப்பியும் யாரோ ஒருத்தவங்க வந்து கதவை தட்டுறாங்க. சத்திய சோதனையாக இருக்கே, இப்போ யாரா வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி கதவை திறந்து பார்த்தா பசுபதியும் புவனேஸ்வரியும் மாசம் வந்து கதவை வந்து தட்டுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. கதவை வந்து திறந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி உடனே வந்து, டேய் தனா இங்கே வந்தாளா? இல்லை அத்தை, தனா ஏன் இங்கே வரப்போறா? அப்படியே நான் கூப்பிட்டாலும் வந்துருவாளா? அண்ணே உன் பையன் மேலே சந்தேகமாக இருக்குது, தனா இங்கே தான் எங்கேயாவது இருப்பா, எல்லா ரூம்லேயும் வந்து தேடுனேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லா ரூம்லேயும் வந்து தேடு தேடுன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து தனா வச்சுருக்காங்களே அந்த ரூம் வாசல்லே நிற்கிறாங்க. அண்ணா இந்த ரூமில் முதல்ல வந்து சலடை போடுனேன், இவன் இந்த ரூம் வாசலில் நிற்கிறத பார்த்தா தனா இங்கே தான் இருக்காளோன்னு எனக்கு தோணுதுங்கிற மாதிரி சொன்னேன். அங்கே வந்து பார்க்குறாங்க. ஃபுல்லாக பார்த்தோன்னா தனா இல்லவே இல்லை. ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து கார்த்தி வந்து லைட்டாக வந்து சிரிக்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சு தான் தனாவை நான் கட்டில் கடியில் வந்து வச்சுருக்கேன், உங்களால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்தி. ஆமாம் இங்கே யாருமே இல்லைம்மா, எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், பாத்ரூமில் கூட தேடி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் பிரச்சனை பண்ணிடாத, தனாவை ஃபோன் பண்ணி இங்கே வர வைக்கணும்னு எந்த விதமான திட்டமும் போட்டுறாத, எங்களுக்கு அடுத்தடுத்தது என்ன பண்ணணும்னு நல்லாவே தெரியும், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி வாங்கி கட்டிக்காத அப்படின்னு சொல்லி அவங்க அத்தை புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. நீங்கள் மட்டும் சொல்லிட்டு போயிடுவீங்க, அசிங்கப்பட்டது அவமரியாதைப்பட்டதெல்லாம் நான் தானே, நான் சும்மா விட மாட்டேன் யாரையும் சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கிறப்ப திருப்பி வந்து தனாவை அப்படியே வந்து கட்டில் மேலே வந்து தூங்க வைக்கிறாங்க. ஒரு பக்கம் திருப்பி வந்து கதவை வந்து தட்டுறாங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம கதிரும் மாயாவும் தான். வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ யாருடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல திருப்பியும் கதவெல்லாம் திறந்து பார்க்குறாங்க. கதிருக்கு வந்துச்சு பாருங்க கோவம். எடுத்தோடனே வந்து செமையா வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. மாயா நீ முதல்ல பாருமா தனா எங்கே இருக்கான்னு சொன்னோன்னே, இங்கே வந்தாளா வந்தாளாங்கிற மாதிரி கேட்குறாங்க. இங்கே யாரா வந்தா, யாருமே வரவே இல்லையாடா, ஏன்டா வந்து அடிச்சுக்கிட்டே இருக்க கண்டினியூவாக, இப்படியெல்லாம் பண்ணாதடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து பேசுகிறாங்க. மரியாதையாக சொல்லு அப் கதிர் வந்து விசாரிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து மாயா வந்து தனா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. தனா வந்து தூங்கிட்டு இருக்கதா பார்த்துட்றாங்க. கதிர் இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது கதிரை வந்து அப்படியே வந்து பார்க்குறாங்க. நம்ம தனாவை என்ன இவ இப்படி தூங்கிட்டு இருக்கா, எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லி மாயா வந்து கடுப்பாய் கண்ணத்திலே வந்து பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. என்னடா பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து தூங்கிட்டா, நான் தான் வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்களை கூப்பிடலான்னு சொல்லி ஃபோன் அடித்து பேசினேன், நீங்கள் தான் வந்து அதுக்குள்ளே வந்துட்டீங்க, இதை என்னை நம்ப சொல்கிறியாடா, சத்தியமாக இதான் நடந்துச்சுன்னு கதிருக்கு வந்துச்சு பாருங்கள், இவங்கிட்டலாம் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கியான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கதிர் முதல்ல தனாவை கூட்டிகிட்டு வாடா, நம்ம இங்கேருந்து போவோம், அதுக்கு அடுத்தது எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொன்னோன்னே தனாவை கூட்டிகிட்டு அப்படியே வெளியில் வந்து போகிறாங்க. என்னடா அது வரவங்க போகிறவங்கெல்லாம் நம்மளை வந்து விசாரிச்சுக்கிட்டே போகிறாங்க, நல்ல வேளை அத்தைக்கிட்ட மாட்டல, மாட்டாத வரைக்கும் தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி மட்டும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டே இருக்கிறப்ப என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தனா கிட்டேருந்து ஏதோ ஒரு வித்தியாசத்தை இருக்கிறதா பார்த்துட்றாங்க. ஏ தனாவை கீழே விடா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தனாவை வந்து பார்க்குறாங்க காலில். ஏ இது மாதிரி பிரச்சனையாக இருக்குடா, வாடா நம்ம முதல்ல வந்து வண்டி ஏறுறா, அவங்கள போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வண்டியில் வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம தனா, மாயா, கதிர் மூணு பேரும் செம சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சிவராமன் வந்து செம பர்ஃபார்ம் பண்ணார். ஃபுல்லாக வந்து தேடி பார்க்கும்போது கார்த்தியால் சமாளிக்கவே முடியல. செம ட்விஸ்ட்டாக இருந்துச்சு அந்த ஒரு சீனு. புவனேஸ்வரி வந்து விசாரித்ததும் நல்லா இருந்துச்சு. இப்போ கடைசியாக வந்து கதிரும் மாயாவும் வந்து டிஷும் டிஷும் பண்ணி தனாவை வந்து கூட்டிகிட்டு போனது இன்னமும் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்னா, கார்த்தி கெட்டவருங்கிற விஷயம் தனாக்கு தெரிய போகிறதே இல்லை. அது மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.